ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஆன்டிக்ஸ் கிளாக்ஸ் எனப்படும் மிக பழமையான கடிகாரங்கள் நம்முடைய அலுவலகத்தில் சிறப்பு தள்ளுபடியில் விற்பனைக்கு உள்ளது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9092547007. pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் இந்திய பிரதமர் திரு narendra modi அவர்கள் pakistan குறித்து ஒரு சில கருத்துக்களை கூறியிருந்தார். அதாவது, நான் பிரதமராக பதவியேற்றதில் இருந்தே பாகிஸ்தானுக்கும் நமக்கும் ஒரு நல்லுறவை ஏற்படுத்த விரும்பினேன், பாகிஸ்தான்ல அமைதியை நிலைநாட்ட விரும்பினேன். ஆனால் pakistan அதற்கு துளி கூட ஒத்துழைக்கவில்லை, என்னுடைய முயற்சிகள் வீணாக தான் போனது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அதுபோல இனிமேலாவது பாகிஸ்தான்ல அமைதி நிலவும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய விருப்பத்தை தெரிவிச்சிருந்தாரு. ஆனா பிரதமர் அவர்களின் விருப்பம் நிறைவேறாது அப்படிங்கிற மாதிரி பாகிஸ்தான்ல பல நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. பிரதமர் அவர்கள் பேசியது குறித்தும் பாகிஸ்தான்ல நடக்கக்கூடிய நிகழ்வுகள் குறித்தும் தான் இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்க போறோம். அமெரிக்காவை சேர்ந்த செயற்கை நுண்ணறிவு ஆய்வாளரும் போட்காஸ்டருமான lex fridman அப்படிங்கிறவருக்கு நம்முடைய பிரதமர் அவர்கள் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. அந்த இன்டர்வியூல பல விஷயங்களை பத்தி பிரதமர் அவர்கள் பேசியிருந்தாரு. குறிப்பா அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, modi அப்படிங்கிற ஒரு பெயரை வந்து உலக அளவில் எல்லாருமே பேசுறாங்க, ஆனா modi அப்படிங்கிற பெயர்ல பலமே கிடையாது, 140 கோடி இந்தியர்கள் தான் modiயின் பலம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நான் ஒரு உலக தலைவரை கை கொடுக்குறேன் அப்படின்னா அது என்னுடைய கையா மட்டும் இருக்காது, 140 கோடி இந்தியர்களின் கையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்து மதத்தை குறித்தும் அவர் பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாரு. குறிப்பா அவர் சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்து மதம் அப்படிங்கிறது வெறும் வழிபாடு மட்டும் கிடையாது, அது ஒரு கலை சார்ந்தது, உடல் சார்ந்தது, கலாச்சாரம் சார்ந்தது. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தானை பற்றி அவர் கூறும் பொழுது, நான் வந்து பாகிஸ்தான்ல அமைதியை நிலைநாட்ட தான் விரும்புகிறேன். 2014ஆம் ஆண்டு நான் பிரதமராக முதல் முறையாக பதவியேற்கும் பொழுது கூட அப்போதைய pakistan அதிபராக இருந்த நவாஸ் ஷெரீப்புக்கு அழைப்பு விடுத்திருந்தேன் என்னுடைய பதவியேற்பு விழால. அதுக்கப்புறமாவது நமக்கும் பாகிஸ்தானுக்குமான ராஜாங்க உறவுகள் நல்லிணக்கத்தோடு இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்த்தேன். ஆனால் என்னுடைய எதிர்பார்ப்புகள் இன்னைக்கு வரைக்கும் பூர்த்தி அடையவில்லை. pakistan இந்தியாவை எதிரி நாடாக தான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. pakistan இந்தியாவை மறைமுகமாக தாக்குது, மறைமுக போரில் ஈடுபடுது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வருத்தத்தை பிரதமர் narendra modi அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம பாகிஸ்தானுடைய தற்போதைய அதிபராக இருக்கக்கூடிய ஷபாஸ் ஷெரீப் அவர்கள் bangladeshனுடைய இடைக்கால அரசாங்கத்தின் தலைவராக இருக்கக்கூடிய முகமது யூனுஸ் கூட நெருக்கமா இருக்காரு. அதாவது கடந்த ஒரு சில வருடங்களா bangladeshஐ ஆட்சி செய்துட்டு வந்த ஷேக் ஹசீனா இந்தியா கூட ஒரு நல்லுறவோட தான் இருந்தாங்க. இந்தியாவிற்கும் bangladeshுக்குமான உறவு சுமூகமாக இருந்தது. ஆனா சமீபத்தில் அவங்க வந்து ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்ட பிறகு இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை வங்கதேசமும் எடுத்துக்கிட்டு இருக்கு. அவங்க pakistan கூட பல வருடங்கள் கழித்து வியாபார ரீதியான உறவை வந்து மீண்டும் புதுப்பிச்சிருக்காங்க. அந்த இரண்டு நாடுகளுக்கும் நடுவுல இப்ப வியாபாரங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதற்கு அடுத்தபடியா பாத்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுகளை இந்த ரெண்டு நாடுகளும் எடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வங்கதேசத்தை ஒட்டியுள்ள வடகிழக்கு மாநிலங்கள் இருக்கு இல்லையா, அங்க ஏற்கனவே பதட்டமான சூழல் நிலவிக்கிட்டு இருக்கு. உங்க எல்லாருக்குமே தெரியும். மணிப்பூரா இருக்கட்டும், திரிபுராவா இருக்கட்டும், இல்ல அருணாச்சல பிரதேசமா இருக்கட்டும், அங்க வந்து ஒரு அச்சமான சூழ்நிலை தான் நிலவிக்கிட்டு இருக்கு. என்னதான் இந்திய அரசு அங்க பாதுகாப்புக்கான ஏற்பாடுகளை அதிக அளவுல பண்ணாலுமே வங்கதேசத்திலிருந்து சட்டவிரோதமாக ஊடுருவவங்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதன் மூலமா அந்த பகுதியில் பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வல்லுநர்கள்லாம் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, pakistan இந்த மாதிரி இந்தியாவுக்கு எதிரான செயல்பாடுகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் pakistan அங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி கவலைப்படுற மாதிரியே தெரியல. ஏற்கனவே balochistan பிரச்சனை எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம கூட டிஃபென்ஸ் அனலிஸ்ட் நிரஞ்சன் அவர்களை வந்து ஒரு இன்டர்வியூ எடுத்து போட்டிருந்தோம். அந்த வீடியோவோட லிங்கை கூட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறோம், நீங்க பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு பாகிஸ்தான்லேயே மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி pakistan ராணுவ வீரர்கள் பயணித்த ஒரு வாகனத்தையே balochistan லிபரேஷன் ஆர்மி அப்படிங்கிற ஒரு கிளர்ச்சி படை தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அதுல 70க்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதா தகவல்கள் தெரிவிக்குது. ஆனா pakistan என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதை மூடி மறைக்கிறாங்க. 70 பேர்லாம் சாகல, 6 பேர் தான் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு அவங்க ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், அவங்க வந்து ஒரு ட்ரெயினையே ஹைஜாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. அதுலயுமே நிறைய ராணுவ வீரர்கள் தான் அந்த ட்ரெயின்ல வந்து பிணை கைதிகளா இருக்காங்க. ஸோ ஒரு நாடு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அந்த நாட்டுக்கு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ராணுவ வீரர்கள் தான் பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஆனா பாகிஸ்தானை பார்த்தோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ராணுவ வீரர்களுக்கே பாதுகாப்பு இல்லை. அங்க இருக்கக்கூடிய கிளர்ச்சி படையினரும் சரி, தீவிரவாத அமைப்புகளும் சரி, அந்த ராணுவ வீரர்களையே பிணை கைதிகளா பிடிச்சு வச்சிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில pakistan அதிபர் அவங்களுடைய நாட்டை பத்தி கவலைப்படாம இந்தியால எப்படி அமைதியை சீர்குலைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டமிட்டுக்கிட்டு இருக்காரு. இது போன்ற திட்டங்களை கைவிட்டுட்டு உங்க நாட்டுல அமைதியை நிலைநாட்ட முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய பக்கத்து நாடு, எதிரி நாடுன்னு சொல்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய narendra modi அவர்களே உங்க நாட்டு மக்களுடைய அமைதியை தான் விரும்புறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, pakistan வருங்காலத்திலேயாவது இதை உணரணும், அமைதி மட்டும்தான் ஒரு நாட்டுக்கு வளர்ச்சியை உண்டாக்கும் அப்படிங்கிறத pakistan எப்ப விரும்புதோ அப்பதான் pakistan இன்னும் வளர ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் narendra modi அவர்கள் விரும்புறாரு.
अब दुनिया में कहीं पर भी टेररिस्ट की घटना घटती है तो कहीं न कहीं सूत्र pakistan जाकर के अटकते हैं। अब देखिए 9/11 इतनी बड़ी घटना घटी अमेरिका में, उसका मेन जो सूत्रधार था ओसामा बिन लादेन, वो आखिर में कहाँ से मिला? pakistan में ही शरण लेके बैठा था। तो दुनिया पहचान गई है कि ये प्रकार से आतंकवादी प्रवृत्ति, आतंकवादी मानसिकता, और वो सिर्फ भारत ही नहीं, दुनिया भर के लिए परेशानी का केंद्र बन चुका है। और हम लगातार उनको कहते रहे हैं कि इस रास्ते से किसका भला होगा, आप आतंकवाद के रास्ते को छोड़ दीजिए। ये स्टेट स्पॉन्सर्ड टेररिज्म जो है वो बंद होना चाहिए। नॉन स्टेट एक्टरों के हाथ में सब छोड़ दिया है, क्या होगा फायदा। और इसकी शांति के प्रयासों के लिए मैं खुद लाहौर चला गया था। मेरे प्रधानमंत्री बनने के बाद मैंने मेरे शपथ समारोह में pakistan को स्पेशली इनवाइट किया था ताकि एक शुभ शुरुआत हो। लेकिन हर बार हर अच्छे प्रयासों का परिणाम नकारात्मक निकला। हम आशा करते हैं कि उनको सद्बुद्धि मिलेगी और सुख शांति के रास्ते पर जाएंगे और वहाँ की अवाम भी दुखी होगी, ऐसा मैं मानता हूँ, क्योंकि वहाँ की अवाम भी ये नहीं चाहती होगी कि रोज़मर्रा की ज़िंदगी जिए, इस प्रकार के मार धाड़, लोही लुहान कट बच्चे मर रहे हैं, जो टेररिस्ट बन करके आते हैं, उनकी ज़िंदगी तबाह हो जाती है।
நீங்க என்ன சொல்றீங்க? இந்தியா எங்களுக்கு எதிரி நாடு அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா உங்களுடைய எதிரி நாட்டின் பிரதமராக இருக்கக்கூடிய narendra modi அவர்கள் பாகிஸ்தான்ல அமைதியை விரும்புறாரு. ஆனா நீங்க அதை விரும்பல. அதை முதல்ல விரும்ப, அதுக்கப்புறம் பக்கத்து நாடு கூட போட்டி போடுறதை பத்தி பார்க்கலாம். இந்த நிகழ்வுகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.
நிறைய பேர் வந்து சாருடைய மறைவுக்கு காரணம் என்ன அப்படின்றத ரொம்ப வருத்தத்தோட வந்து எங்ககிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க சார். நீங்க அதை சொன்னீங்கன்னா கொஞ்சம் மக்களுக்கு ஆறுதலாக இருக்கும் சார்.
அவருடைய இடைவிடாத உழைப்பு, மக்களுக்காக சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தில் வந்து அவர் இரவு பகல் பாராமல்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.